இப்போல்லாம் கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆனாலே வீட்டில் எதுவும் விசேஷம் இருக்கா, வீட்டில் எதுவும் விசேஷம் இருக்கான்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதுவே 7-8 மாதம் ஆயிடுச்சுன்னா இந்த டாக்டரை போய் பாருங்கள், அந்த டாக்டரை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு மேரேஜ் ஆகி 8 மாதம் ஆனதுக்கப்புறம் ஒரு பாட்டி எங்கிட்ட கேட்டாங்க, உங்கள் 2 பேத்துக்கும் பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்களா, குழந்த பாக்கியம் இருக்குன்னு சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து சொன்னாங்க, பங்குனி விரதம் வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து மடிப்பிச்சை எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்ன பங்குனி விரதத்தை வந்து நான் இருந்தேன். பங்குனி உத்தரத்தன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் மடிப்பிச்சை எடுத்து நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டோம். அந்த விரதம் இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு முருகன் வந்து ஓரளவுக்கு தான் பிடிக்கும். அந்த விரதம் இருந்து எனக்கு பலன் கிடைச்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு முருகன் மேலே அவ்வளோ காதல் வந்து உருவாச்சு. 6 மாதமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். பிசிஓடி இருக்குது, உங்களுக்கு பிளட் லெவலும் கம்மியாக இருக்குது, உடல் எடையை வந்து நீங்கள் குறைச்சா மட்டும்தான் உங்களுக்கு பேபி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அந்த மடிப்பிச்சை எடுத்ததுக்கப்புறம் என் வாழ்வில் நடந்தது எல்லாமே எனக்கு வந்து மிராக்கிளாக தாங்க தெரியுது. இப்போவும் என்னால் நம்பவே முடியலை. டாக்டர் கூட வந்து ப்ரெக்னென்சி டெஸ்ட்டை வந்து ஒரு 2-3 டைம் எடுத்து பார்த்தாங்க. இது வந்து ரியலாகவே இவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களாலேயே நம்ப முடியல. உடல் எடையை குறைக்காம, என் பிளட் லெவலை ஏற்றாமல் எல்லாமே வந்து அந்த ஒரு மடிப்பிச்சையினால் வந்து எனக்கு கிடச்சிது. அப்படிங்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்பாமல் நான் இருந்த விரதத்துக்கே வந்து இவ்வளோ பலன் வந்து கொடுக்குறாரு அப்படின்னா, அவரை நம்பி அவரை நான் சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நம்ம கேட்டது கேட்காதது எல்லாமே அவர் வந்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கை வந்து நம்ம மனசில் இருக்கணும். நம்ம மனசில் வந்து அவர் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நம் வாழ்க்கையில் வந்து ரொம்ப அதிகப்படியான நன்மைகள் வந்து நடக்கும்.